பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழன் வேல்முருகன். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பதிவு பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த மூன்று அறிகுறிகள் உங்க வீட்டில் இருந்தால் உங்க குலதெய்வம் உங்களோடு தான் இருக்கார் என்பது அர்த்தம். ஆமாங்க, நாம இந்த பதிவில் பார்க்க இருக்க இந்த மூன்று அறிகுறிகளில் ஏதாச்சும் ஓர் அறிகுறி இருந்துச்சு அப்படின்னாலே உங்க வீட்டில் குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதனால நாம இன்னைக்கு இந்த பதிவில் நம்மோடு குலதெய்வம் இருப்பதை உணர்த்தக்கூடிய அந்த மூன்று அறிகுறிகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதனால இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். பொதுவாவே நம்மை தலைமுறை தலைமுறையாக காத்து வரக்கூடிய தெய்வத்தினைத்தான் குலதெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்வோம். அதாவது நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம் முன்னோர்கள் குலதெய்வங்களாக மாறி நமக்கு வரக்கூடிய கஷ்ட துன்பங்களிலிருந்தும் ஆபத்துக்களிலிருந்தும் நம்மை காத்தருள்வார்கள் அப்படின்னு சொல்லி நம் சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட குலதெய்வங்களின் நடமாட்டம் நம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு சில அறிகுறிகளும் தென்படுமாம். அந்த அறிகுறிகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம் குலதெய்வத்தின் நடமாட்டம் நம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களே, உங்க வீட்டில் குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட துன்பங்கள் குறைவடையும். அதாவது உங்களுக்கு இருக்கும் கடன் தொல்லைகளும் பண கஷ்டங்களும் குறைவடைந்து கொஞ்சம் கொஞ்சமாக செல்வ விருத்தி ஏற்பட தொடங்கும். பொதுவாவே குலதெய்வம் அப்படின்னாலே வீரம் பொருந்திய தெய்வம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதனாலேயே நம் வீட்டில் குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கு அப்படின்னா நம்மை அறியாமலேயே நமக்குள் ஒரு உத்வேகமும் அதிகளவான தைரிய உணர்வுகளும் ஏற்படும். இதனாலேயே நாம் செய்யும் காரியங்களில் அதிகளவான முன்னேற்றத்தை காண முடியும். அடுத்து உங்க வீட்டில் உள்ள சிறுவர்களின் கல்வியில் அதிகளவான முன்னேற்றங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாம உங்க வீட்டில் உள்ள யாருக்காச்சும் வேலை வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா இந்த குலதெய்வத்தின் நடமாட்டம் உங்க வீட்டில் இருக்கும்போது அவர்களுக்கு மிக எளிமையாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம குலதெய்வத்தின் நடமாட்டம் உங்க வீட்டில் இருக்கும்போது எந்த விதமான ஒரு எதிர்மறை ஆற்றல்களுமே உங்க வீட்டை நெருங்கவே நெருங்காது. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா பில்லி சூனிய கோளாறுகள், கண் திருஷ்டிகள் போன்றவை உங்க வீட்டை நெருங்கவே நெருங்காது. இதனாலேயே நீங்க சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ முடியும். இப்படி குலதெய்வத்தின் நடமாட்டம் உங்க வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். அதனால நண்பர்களே, நீங்க முழு நம்பிக்கையோடு குலதெய்வம் கோயிலுக்கு சென்று குலதெய்வ வழிபாடுகள் செய்து வந்தீங்க அப்படின்னா இன்னுமே மேலும் பல நன்மைகளை நீங்க பெற முடியும். இப்ப நாம நம் வீட்டில் குலதெய்வத்தின் நடமாட்டம் இருப்பதை உணர்த்தக்கூடிய அந்த மூன்று அறிகுறிகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதல் அறிகுறி என்ன அப்படின்னா பல்லிகள்.
அதாவது உங்க வீட்டில் அதிகளவான பல்லிகள் இருந்துச்சு அப்படின்னா உங்க வீட்டில் கண்டிப்பா குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இந்த விடயம் பலருக்குமே வியப்பாகத்தான் இருக்கும். எதனால அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய வீடுகளில் எல்லாம் பல்லிகளை பார்த்தாங்க அப்படின்னாலே உடனவே அடிச்சே கொண்டுடுவாங்க. எதனால அப்படின்னா பலரும் இந்த பல்லிகளை அருவருப்பா தான் பாக்குறாங்க. ஆனா உண்மையிலேயே நம் சாஸ்திரங்களில் இந்த பல்லிகளை பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த பல்லிகள் மகாலட்சுமி தேவியின் அம்சம் பொருந்தியதாகவும் இறை ஆற்றலை மிக எளிமையாக கிரகித்துக் கொள்ளக்கூடியதாகவும் குலதெய்வத்தின் அறிகுறிகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த உயிரினமாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதனாலேயே இந்த பல்லிகள் உங்க வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா உங்க வீட்டில் அதிகளவான செல்வச் செழிப்பும் இறை ஆற்றலும் நிறையும் அப்படின்னு சொல்லி நம் சாஸ்திரங்களிலேயே சொல்லியிருக்காங்க. நிறைய பேரு இந்த பல்லிகள் நம் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஏதாச்சும் ஆபத்துக்களை விளைவிச்சிடும் அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. ஆனா உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த பல்லிகள் நம் வீட்டில் இருந்தால் நமக்கு எந்த விதமான ஒரு ஆபத்துக்களுமே ஏற்படாது. அதிகப்படியான தெய்வீக நன்மைகள் தான் ஏற்படும். அது மட்டும் இல்லாம உங்க வீட்டில் உள்ள பல்லிகளின் உடலில் அதிகளவான கருப்பு புள்ளிகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதனால நண்பர்களே, உங்க வீட்டில் உள்ள பல்லிகளின் உடலில் கருப்பு புள்ளி இருக்கா அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. ஒருவேளை அந்த பல்லியின் உடலில் கருப்பு புள்ளிகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டில் தெய்வ சக்தி இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம ராஜ பல்லிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய பல்லிகள் உங்க வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அதிகளவான யோகங்களும் குலதெய்வத்தின் நடமாட்டமும் உங்க வீட்டில் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சாஸ்திரங்களில் இந்த ராஜபல்லிகளை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த ராஜபல்லி ஒரு இடத்தில் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்தில் அதிகளவான செல்வ செழிப்புகளும் நல்லபடியான அதிகளவான யோகங்களும் உண்டாகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதனாலேயே உங்க வீட்டில் ராஜபல்லிகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டுக்கு ரொம்பவுமே நல்ல பலன்கள் உண்டாகும். அது மட்டும் இல்லாம இந்த பல்லிகள் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளையும் தீமைகளையும் மிக எளிமையாக உணர்த்தக்கூடிய ஒரு மிகச் சிறந்த உயிரினமாக காணப்படுது. எதனால அப்படின்னா குலதெய்வங்கள் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளையும் தீமைகளையும் இந்த பல்லியினூடாகத்தான் உங்களுக்கு உணர்த்துமா. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, நீங்க ஏதாச்சும் ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அந்த சமயத்தில் உங்க வீட்டில் உள்ள பல்லிகள் சத்தமிட்டுச்சு அப்படின்னா உடனே நீங்க அந்த காரியத்தை செய்யாம விட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்பவுமே நல்லது. எதனால அப்படின்னா அந்த காரியத்தால் உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துக்களை முன்கூட்டியே அறிந்து கொண்டு குலதெய்வங்கள் அந்த பல்லியினூடாக உங்களுக்கு அறிவுறுத்தும். அந்த சமயத்தில் அந்த பல்லியின் சத்தத்தை கேட்டு அந்த காரியத்தை நீங்க செய்யாம விட்டீங்க அப்படின்னா அதனால் வரக்கூடிய ஆபத்துக்களிலிருந்து நீங்க தப்பிச்சுக்க முடியும். இப்படித்தாங்க இந்த குலதெய்வங்கள் உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளையும் தீமைகளையும் இந்த பல்லியினூடாக சத்தமிட்டும் மேலும் உங்கள் உடலில் விழுந்தும் காமிக்கும். இதனால தாங்க நம் சாஸ்திரங்களில் பல்லி விழும் பலன்கள், பல்லி சொல்லும் பலன்கள் போன்ற பலவிதமான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பலன்களை பற்றியெல்லாம் நாம தனியா ஒரு பதிவுல பார்க்கலாம். அதனால இனிமே உங்க வீட்டில் பல்லிகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்க அதை பார்த்து பயப்படவே தேவையில்லை.
இந்த மாதிரி பல்லிகள் இருப்பதன் மூலமா உங்க வீட்டில் கண்டிப்பா குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து நாம ரெண்டாவதா பார்க்க போற அறிகுறி என்ன அப்படின்னா எலுமிச்சம்பழம். அதாவது நாம குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது அந்த கோவிலிலிருந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுத்து விடுவாங்க. அப்படி இல்லைன்னாலும் நாமளே அந்த குலதெய்வம் கோவிலிலிருந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை வீட்டுக்கு எடுத்துட்டு வருவோம். இந்த மாதிரி நாம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்த அந்த எலுமிச்சம்பழத்தை பணப்பெட்டியில், அப்படி இல்லைன்னா பீரோவில் வச்சிருப்போம். அப்படி இல்லைன்னாலும் இன்னும் ஒரு சிலர் எல்லாம் பூஜை அறையிலேயே வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நாம குலதெய்வம் கோவிலிலிருந்து நம் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்த அந்த எலுமிச்சம்பழம் சில நாட்களுக்கு பிறகு வெறுமனே காய்ந்து போயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம் வீட்டில் குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதாவது நாம குலதெய்வம் கோவிலிலிருந்து நம் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்த அந்த எலுமிச்சம்பழம் சில நாட்களுக்கு பிறகு அழுகி போகாமல் வெறுமனே காய்ந்து போய் இருந்துச்சு அப்படின்னா மட்டும் நம் வீட்டில் குலதெய்வம் இருக்கு அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க முடியும். அப்படி இல்லாமல் மாறாக அந்த எலுமிச்சம்பழம் சில நாட்களுக்கு பிறகு பூஞ்சை பிடித்து அழுகி போய் இருந்துச்சு அப்படின்னா நம் வீட்டில் ஏதோ ஒரு தீய சக்தி இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். அது என்னன்னு பார்த்து நாம சரியான முறைப்படி பரிகாரங்கள் செய்யணும். அப்படி இல்லாமல் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த எலுமிச்சம்பழம் வெறுமனே காய்ந்து போயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டில் குலதெய்வம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதனால இனிமே நீங்க குலதெய்வம் கோவிலுக்கு செல்லும் போது ஒரு எலுமிச்சம் பழத்தை வாங்கிட்டு போய் அந்த குலதெய்வம் கோவிலில் வைத்து வழிபட்ட பிறகு மீண்டும் அந்த எலுமிச்சம் பழத்தை எடுத்துட்டு வந்து உங்க பூஜை அறையில், அப்படி இல்லைன்னா பணப்பெட்டியில் வைத்து பாருங்கள். சில நாட்களுக்கு பிறகு அந்த எலுமிச்சம்பழம் காய்ந்து போய் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டில் குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து நாம மூன்றாவது அறிகுறியை பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னுமே நம்ம டிவைன் தமிழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய இது போன்ற ஆன்மீக தகவல்கள் எல்லாத்தையுமே நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். இப்ப நாம மூன்றாவது அறிகுறியை பற்றி பார்க்கலாம். இந்த மூன்றாவது அறிகுறி தான் ரொம்பவுமே முக்கியமான ஒரு அறிகுறி. அதாவது விபூதி, சந்தனம், ஊதுபத்தி, மேலும் மலர் மாலைகளின் வாசம் உங்கள் வீட்டில் வருது அப்படின்னா நிச்சயமா உங்க வீட்டில் குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதாவது விபூதியின் வாசம், அப்படி இல்லைன்னா சந்தனத்தின் வாசமோ இல்லைன்னா மலர் மாலைகளின் வாசனைகளோ உங்கள் வீட்டுக்குள் வருகுது அப்படின்னா நிச்சயமா உங்க வீட்டில் குலதெய்வம் தான் இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். ஆனா உங்க வீட்டில் விபூதிகளோ அப்படி இல்லைன்னா ஊதுபத்தியோ ஏத்தி இருக்கவே மாட்டீங்க. அப்படி இருந்துமே உங்க வீட்டில் விபூதியின் வாசனையும் ஊதுபத்தியின் வாசனையுமே வரும். இது போன்ற வந்துச்சு அப்படின்னா நிச்சயமா உங்க வீட்டில் குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கும். அது மட்டும் இல்லாம மலர் மாலைகளின் வாசனைகளும் வரும். உதாரணமா சொல்லணும் அப்படின்னா மல்லிகை பூ வாசம், அப்படி இல்லைன்னா ரோஜா பூவின் வாசனைகள் எல்லாம் வரும். அப்படி இல்லைன்னாலும் இன்னும் ஒரு சிலரோட வீடுகளில் எல்லாம் குலதெய்வம் கோவிலில் அபிஷேகம் செய்யும் போது வரக்கூடிய ஒரு நறுமணத்தின் வாசனை உங்கள் வீட்டுக்குள் வருகுது அப்படின்னாலும் நிச்சயமா உங்க வீட்டில் குலதெய்வம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும்.
பொதுவாவே நிறைய பேரும் சொல்லுவாங்க, என்னோட வீட்டுல விபூதியின் வாசனை திடீரென வருது, அப்படி இல்லைன்னா ஊதுபத்தியின் வாசனை எல்லாம் திடீரென வருது அப்படின்னு சொல்லி. இது போன்ற வாசனைகள் பொதுவாகவே உங்க வீட்டில் வருது அப்படின்னா நிச்சயமா உங்க வீட்டில் குலதெய்வத்தின் நடமாட்டம் கண்டிப்பா இருக்கும். அதனால இனிமே உங்க வீட்டில் இந்த மூன்று அறிகுறிகளும் தென்பட்டுச்சு அப்படின்னா நிச்சயமா உங்க வீட்டில் குலதெய்வம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க 100% தெரிஞ்சுக்க முடியும். சரி நண்பர்களே, இன்னைக்கான இந்த பதிவு இவ்வளவுதான். இந்த பதிவின் மூலமா நாம குலதெய்வத்தின் நடமாட்டம் நம் வீட்டில் இருப்பதை உணர்த்தக்கூடிய மூன்று அறிகுறிகளை பற்றி தெரிஞ்சிருப்போம். அதனால இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். அதனால இந்த வீடியோ பதிவை உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் கூடவும் பகிர்ந்துக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.